Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. அது கூடவே கடலை பருப்பும் சேர்த்துருக்குறேன். 3 காஞ்ச மிளகா எடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. உப்பையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் எடுத்துருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 தேங்காய் பத்தையே கீறி எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த கொத்தமல்லி தலையும் புதினாவும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சுருண்டு வதங்கியிருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் புளி சேர்த்துருக்குறேங்க. அப்படி இல்லைன்னா தக்காளி பழம் சேர்க்கணுனாலும் ஒரு மீடியம் சைஸில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிறத சூடு ஆற வச்சிடலாங்க. சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நான் மாற்றிருக்கிறேங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வேறு ஒரு கிண்ணத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு செவக்க வறுத்து எடுத்து வச்சுருக்குறாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye. Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்குறாங்க. அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலே போதுங்க. இப்போ இது கூடவே ஒரு தக்காளி பழத்தை வெட்டி வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போது ஒரு தேங்காய் பற்றியே சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாமே மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கி ரெடியாக இருக்குது. தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா வெடிக்க விட்டுடலாங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம சட்னிக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.